ராஜ டாட் காம் உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜா மேட்ரிமோனியில் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக அனைவருக்கும் வணக்கம் புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா எதன் வகையில் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு எதன் வகையில் நீங்க விழிப்புணர்வோட செயல்படணும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம் என்னென்னலாம் செய்யக்கூடாது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான பிரிக்ஷனை இந்த வீடியோ பதிவில கிளியரா தரப்புறேன் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி விஷ்யூ ஹாப்பி நியூ இயர் டுவெண்ட்டி அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேலும் நம்மளுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரி மொழியல் சர்வீஸாக ஆட் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த மேட்ரி சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம் ஆகவே உங்க ஃபேமிலியில் யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க இது போன்ற நிறைய சர்வீஸை ஃபியூச்சரில் ஆட் பண்ண போகிறோம் ஸோ ஒரு ஒரு அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரோம் நீங்களும் பயன்படுத்தி பயன்படுத்த பெறுங்க வாழ்த்துக்கள் இப்போ இந்த தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டுவெண்டி டுவெண்ட்டி சனி பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாவது இடத்துல சஞ்சார செய்யறாரு இந்த வருடம் ஃபுல்லா சனி பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாவது இடத்துல சிறப்பான நிலையில சஞ்சார செய்றாரு அடுத்ததாக உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் சஞ்சார செய்யறாரு மேலே உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதம் மட்டும் சஞ்சார செய்வாரு மே மாதத்துல குரு பயிற்சி இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய பயிற்சினா அது குரு பயிற்சி தான் குரு டிரான்சிட் உண்டாகி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போறாரு அதே போல நட்சத்திரத்துக்கு பத்தாவது இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு இந்த வருடத்துல ராகு கேது போர் அண்ட் ல எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம சஞ்சாரம் செஞ்சுட்டு இருப்பாங்க அதே போல குரு பகவானும் பெரிய அளவுல எந்த ஒரு சேஞ்சஸ் இல்ல எந்த ஒரு இடத்துக்கு டிரான்சிட் ஆகல அதே இடத்துல வக்ரநிலை ஆகிறாரு மூன்றாம் இடத்துல வக்ரநிலை ஜூன் மாதத்துல ஆகிறாரு ஜூன்ல இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி நாள் சனி பகவான் வக்ரநிலை ஆவாரு அதே போல குரு பகவான் தான் இந்த வருடத்துல டிரான்சிட் ஆகிறாரு ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய பேர் குரு பேர் தான் குரு வந்துட்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார் அதுவும் மே மாதத்துல சோ இதுதான் இந்த வருடத்துக்கான கிரக அமைப்பு இந்த வருட கிரகங்களை வச்சு இந்த டுவெண்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடைலா பார்க்கலாம் முதலாவதா குடும்ப வாழ்க்கை சார்ந்து இந்த டுவெண்டி எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதங்கள் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில ஏதோ கொஞ்சம் மந்த நிலையில போற மாதிரி ஃபீல் ஆகலாம் மே மாதத்துக்கு பிறகு குரு டிரான்சிட் ஆனதுக்கு பிறகு குடும்பத்துல சுப விசேஷங்கள் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் இதெல்லாம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு ஏன்னா குரு பார்வை இரண்டாம் இடத்து மேல இருக்கும் ஆகவே அந்த டைமிங்ல ஏதோ கடன் வாங்கி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மகிழ்ச்சியான செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம குடும்ப சூழ்நிலையிலும் ஒரு மகிழ்ச்சி ஒரு ஆனந்தகரமான ஒரு நல்ல விசேஷங்கள் இதெல்லாம் நடைபெற்றதுக்கு ஒரு ஏற்ற ஒரு டைமிங்கா இருக்கும் ஆனால் இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதம் மட்டும் குடும்ப சூழ்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும் குறிப்பா தாய் தந்தையார் இவர்களோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம சண்டை சச்சரவும் இல்லாம அனுசரித்து செயல்படுறது நல்லது ஏன்னா போர்த் ஹவுஸ்ல பகவான் சஞ்சார செய்கிறாரு தாய் ஸ்தானத்துல அந்த டைமிங்ல கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன இருக்கலாம் முதல் நான்கு மாதத்துக்கு இடத்துல அப்படியே நியூட்ரலா போற மாதிரி இருக்கும் ஏதோ சின்ன சின்ன வாக்குவாதம் தென்படலாம் தந்தை கூடையும் ஒரு இல்லாத சூழ்நிலை தென்படலாம் பட் இருந்தாலும் முதல் நான்கு மாதத்துல பிரச்சனைகள் பெரிய அளவுல எதுவும் ஆகல குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் ஏதோ கொஞ்சம் குழப்பகரமான சூழ்நிலை எல்லாம் தென்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த வருடம் ஃபுல்லா தாய் தந்தை இவர்களோட வாக்குவாதம் பண்ணாம அப்படியே அனுசரிச்சு செயல்படுறது நல்லது மேலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது நீங்க இந்த வருடத்துல கொஞ்சம் பராமரித்து புரிதலோடு செயல்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும் மற்ற மற்றபடி இந்த வருடத்துல குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் இருக்கு பட் ஏன்னா இந்த குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படணும் நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க அப்படியே கொஞ்சம் முரண்பாடா போற மாதிரி இருக்கும் ஆகவே அவங்க என்ன சொல்றாங்களோ அதை எடுத்துக்கோங்க அப்படியே காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அப்படியே அவங்க சொல்றதையும் அப்படியே கொஞ்சம் செய்யற மாதிரி அப்படியே ஆக்ட் பண்ணுங்க அதுதான் நல்லது ஓவராலா இந்த வருடத்துல குடும்ப வாழ்க்கையில பொறுமை இருந்தா மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை அனுபவிக்கலாம் அடுத்ததாக திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருடத்துல நல்ல செய்தி கிடைக்குமா இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி போர்ல திருமண முயற்சியில வெற்றி கிடைக்குமா அப்படின்னு பார்க்க பார்க்கும்போது இந்த வருடத்தில் செவன்த் ஹவுஸ் இந்த கிரகமும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணல ஆகவே ஏழாம் இடம் ரொம்ப கிளீனா இருக்கு இந்த வருடத்தில் நீங்க முயற்சி பண்ணலாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முயற்சி பண்ணலாம் ஆனால் நான்குல ராகு பகவான் இருக்காரு ஆகவே கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பேச்சுவார்த்தைகள்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் அதிகமா அலைகிற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள சக்சஸ் ஆயிட்டுனாக்கா அப்படி கடன் வாங்கி இந்த திருமண சூழ்நிலைகளை செயல்படுத்துற மாதிரி இருக்கும் மற்றபடி இந்த வருடத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல செய்திகள்லாம் கிடைக்குது முதல் நான்கு மாதத்தில் வார்த்தைகள் ஸ்டார்ட் பண்றாங்க மே மாதத்துக்கு மேல திருமணம் சார்ந்த சார்ந்த வகையில சுப விரைய செலவுகள் குடும்பத்தில் இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள்லாம் மே மாதத்துக்கு மேல நடைபெறும் ஆகவே இந்த வருடத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சலோட ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி அலைகிற மாதிரி இருக்கும் அந்த அலைச்சலோட ஒரு நல்ல செய்தி டெபினட்டா கிடைக்கும் திருமணம் சார்ந்த வகையில சாதகமா இருக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு அரவணைச்சு செயல்பட்டீங்கன்னா இந்த வருடத்துல பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இல்லாம ஒரு மகிழ்ச்சியா அந்த திருமணத்தை நீங்க நடத்தி முடிக்கலாம் அடுத்த திருமணம் மாணவர்களுக்கு இந்த ட்வெண்ட்டி எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருடத்துல செவன்த் ஹவுஸ் கிளீனா இருக்கு அதே சமயத்துல நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு மேலும் வந்துட்டு மூணுல சனி பகவான் ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில சப்போர்ட் கிடைக்குது சின்ன சின்ன வாக்குவாதம் வருது ஏதோ கொஞ்சம் உங்களுடைய மனநிலை கொஞ்சம் குழப்பத்திலே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது எல்லாம் வாய்ப்பு இருக்கு தேவையில்லாத சிந்தனைகள்லாம் உங்களுக்குள்ள வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிற தருணங்களை மகிழ்ச்சியா கொண்டு போறதுக்கு முயற்சிகளை பண்ணுங்க சிந்தனைகளை குறைச்சிட்டீங்கனாலே மேக்சிமம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராது குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில வாழ்க்கை தினைய சப்போர்ட் கிடைக்குது இந்த வருடத்துல தாய் தந்தையாரோட கொஞ்சம் எதிர்ப்பு எதிர்ப்புகள் கொஞ்சம் வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்பட்டாலும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு வந்து ஃபேவரா இருக்காங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்காங்க ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு குழப்பமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த வருடத்துல அதுக்கான நிவர்த்தியும் கிடைச்சிடும் வந்து இந்த பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கோபம் அதிகமாக வரும் கோபத்தை குறைச்சிட்டு ஒரு புரிதலோட செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இந்த வருடத்துல திருமண வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு ஏற்படாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அடுத்ததாக இந்த குழந்தை பாகியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருடத்துல நல்ல செய்திகள் மகிழ்ச்சிகள் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல குரு பகவான் தனித்து இருக்காரு ஆகவே முதல் நான்கு மாதம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதுல ரொம்ப பேவரபிள் இருக்கு ஒரு நல்ல செய்திகள்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு டைமிங் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடத்தில் குழந்தை பாகியத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும் நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு அப்படிங்கிறதுனால இந்த வருடத்தில் இந்த மனக்குழப்பம் மனக்கவலை தேவையில்லாத விஷயத்தை திங்க் பண்றது இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னாக்கா அது மட்டும் இல்லாம இந்த சாப்பிடுற விஷயங்கள் சாப்பாடு சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் கூடுதல் அக்கறை கவனம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா குழந்தை பாகியத்தில் நல்ல செய்திகள் டெஃபினட்டாக கிடைக்கும் இந்த நேரத்தில் யோசனைகள் அதிகமாகிட்டே இருக்கும் நான்காம் இடத்துல ராக இருக்கும்போது யோசனைகள் அதிகமாகிட்டே இருக்கும் நிறைய அலைகிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு ஒரு தெளிவற்ற மனம் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் சரியா தூங்க முடியாது சாப்பிட முடியாது நேரம் கடந்து தூங்குறது நேரம் கடந்து சாப்பிடுறது ஸோ இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு ஆகவே ஒரு தெளிவான மனநிலையோடு செயல்பட்டு சரியான டயத்து சாப்பிட்டுட்டு சரியான டயத்து தூங்கிட்டீங்கன்னா இந்த வருடத்தில் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் நல்ல செய்திகள்லாம் டெஃபினட்டாக கிடைக்கும் அதே போல பிள்ளைகளுக்கு இந்த வருடத்தில் சுப விசேஷங்கள் நடத்துறது ஸோ அது சார்ந்த வகையில் பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறது ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரபுளான ஒரு டைமிங் முதல் நான்கு மாதத்துல பிள்ளைகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் கலக்கங்கள் இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும் பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த கவலை மன வருத்தம் இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும் பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் நடத்துறதுக்கான ஒரு சரியான ஒரு டைமிங் அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் வழியில் ஒரு அனுகூலமான பலன்களை அறுவடை செய்யறதுக்கு ஒரு ஏற்ற டைமிங்காக இருக்கும் குரு ஐந்தில் சஞ்சாரம் செய்யற காலகட்டத்தில் பூர்வீக சொத்தால அனுகூலம் உண்டு பூர்வீகத்தில் இருந்து வந்த குழப்பம் பிரச்சனை இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும் முதல் நான்கு மாதம் கொஞ்சம் புத்தி தெளிவோடு செயல்படுவீங்க மூணுல இருக்கிற சனி பகவான் உங்களை வந்துட்டு முயற்சி எடுக்க வைக்கிறாரு ஆகவே இப்போ நீங்க என்ன பண்ணணும் நினைக்கிறீங்களோ அதை பண்ணலாம் அதுக்கு ஃபேவரான ஒரு டைமிங் தான் ராகு நாளில் இருக்காரு அர்த்தாஷ்டம ராகு நீங்க எடுக்கிற முயற்சி எடுக்கிற விஷயங்கள் நீங்க தொடங்குற விஷயங்கள் யோசிக்கிற விஷயங்கள் இது எல்லாத்துலேயும் ஏதாச்சும் ஒரு தடை தாமதம் கவனச்சிதழல் இதெல்லாம் ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு ஆகவே இந்த வருடத்தில் எடுக்கிற முடிவு யோசிக்கிற விதம் செய்கிற செயல்பாடுகள் ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா இந்த வருடம் உங்களுக்கான வருடமா இருக்கும் அதே போல கடந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் சார்ந்த வகையில் வழியில கவலை கலக்கம் இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் ஏன்னா குரு ராகு ஐந்தாம் இடத்துல கடந்த காலகட்டம் அப்படியே கொஞ்சம் கசப்பும் இனிமையும் கலந்து அப்படியே வந்திருக்கும் ஒரு நேரம் மகிழ்ச்சியும் கிடைச்சிருக்கும் பிள்ளைகளால ஒரு நேரம் கவலையும் கிடைச்சிருக்கும் வருத்தமும் கிடைச்சிருக்கும் அப்படியே கொஞ்சம் கலந்து போயிருக்கும் சோ இப்போ வந்துட்டு இந்த முதல் நான்கு மாதத்துல பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்து வந்த குழப்பம் கவலை இதெல்லாமே நீங்கிடும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலேயே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மென்ட் இருக்கும் சோ அதுக்கு ஒரு பேவரான ஒரு டைமிங் இது அடுத்தாக கெரியர் வைசா பார்க்கும் தொழில் உத்தியோகம் இது சார்ந்து இந்த டுவெண்டி டுவெண்ட்டி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருடத்தில் பத்தாம் இடத்துல கேது பகவான் முதல் நான்கு மாதம் குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பாரு அதே போல சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு ஆகவே உத்தியோகம் சார்ந்து பார்க்கும்போது இந்த வருடத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் கொஞ்சம் ஏதோ அலைகிற மாதிரி தென்படலாம் கொஞ்சம் அலைகிற மாதிரியான ஒரு ஒரு ஃபீல் இருக்கலாம் பட் இருந்தாலும் அதுல வந்துட்டு ஒரு பேவரபிளான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் முயற்சிகள் எடுக்க வைப்பாரு முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் ஆகவே விடா முயற்சி அது அப்படியே விஸ்வரூப வெற்றியா இப்ப கன்வெர்ட் ஆயிடும் அது வந்து உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இல்ல கெரியர் லைஃப்ல நீ எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு டைமிங் கேது பத்துல இருக்காரு இந்த நேரத்துல அப்படியே சும்மாவே இருக்க முடியாது இதையாச்சும் பண்ணனும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த செயல்படுத்தணும் ஏதாச்சும் புதுசா செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் ஆகவே இந்த வருடத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துடும் அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைமிங் அதே போல ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடத்துல முதல் நான்கு மாதத்துல மட்டும் ஏதோ கொஞ்சம் பனிச்சுமையா போற மாதிரி இருக்கும் ஏன்னா பத்துல கேது பகவான் ஆகவே நீங்க பணி இடத்துல கொஞ்சம் உங்களை நெருக்கடி கொடுப்பாங்க கொஞ்சம் நீங்க அதிகமாக ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் சக ஊழியர்கள் கூட சின்ன சின்ன வாக்குவாதம் கருத்து வேறுபாடு இதெல்லாம் வந்துட்டு போகலாம் அப்படி நான் சக ஊழியர்கள் உங்க கூட வேலை பார்க்கறவங்க அவங்களுடைய வேலையை உங்க தலையில கட்டுறதுக்கு முயற்சிகள் எடுப்பாங்க ஆகவே நீங்க இதுல எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கிளியரா இருக்கணும் உங்களுடைய வேலையை நீங்க சரிவர பண்ணிட்டு அப்படியே நைஸா நலுறதுக்கு முயற்சிகள் எடுக்கணும் ஓவர் டைமிங் எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடாது உங்க ஹெல்த் மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அக்கறையா இருக்கணும் ஆகவே உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை சரியா செஞ்சு முடிச்சிருங்க மற்றவர்கள் விஷயத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது

கம்மியா இருக்கும் அடுத்ததான் இந்த தொழில் சார்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி போக போகுதுன்னு பார்த்தோம்னா இந்த வருடத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணனும் அப்படிங்கிற திங்கிங்லாம் வரும் நிறைய பேர் வந்துட்டு இந்த டைமிங்ல ஏதாச்சும் ஒரு தொழில் தொடங்கணும் சொந்தமா ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணணும் சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முயற்சிகள் எடுப்பாங்க அந்த சிந்தனையாச்சும் ஒரு சிலருக்கு வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு இந்த டைமிங்ல சரியான டைமிங் தான் பட் இருந்தாலும் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க கூடுதல் விழிப்புணர்வு கவனத்தோட இருக்கணும் பத்துல கேது பகவான் பனிரெண்டாம் இடத்த சனி பகவான் முதல் நான்கு மாதம் பாக்குறாரு ஆகவே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கிளியரா இருக்கணும் எதையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணணும் எதையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணணும் ஏதாச்சும் பண்ணணும் தொழில்ல தொழில் சார்ந்த வகையில் எதையாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு திங்கிங்லாம் எல்லாம் இப்போ அதிகமா ஓடிக்கிட்டு இருக்கும் ஆகவே பெரிய அளவுல எதுவும் ரிஸ்க் எடுக்க கூடாது அதுக்கு பேவரான டைமிங் கிடையாது முயற்சி பண்ணுங்க அந்த முயற்சி வந்துட்டு உங்களுடைய கம்ஃபர்ட் சோனுக்குள்ளே இருக்கணும் பொருளாதாரம் ரீதியா உங்களுடைய கம்ஃபர்ட் ஸோனுக்குள்ளேயே இருக்கணும் ஹை ரிஸ்க் எல்லாம் எடுக்க வேண்டாம் சோ அதுக்கு பேவரான டைமிங் இல்ல இந்த டைமிங்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம் சின்ன முதலீடுல உங்களுடைய பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது நல்லது சோ அது வந்துட்டு டெஃபினட்டா பெரிய அளவுல வளர்ச்சி அடையும் சின்ன முதலீடு பண்ணி உங்களுடைய முயற்சி மும்மடங்காக கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக அது பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் ஸோ அதுக்கு ஃபேவரான டைமிங் பட் ஆனால் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு உங்களுடைய முயற்சியை குறைந்த அளவில் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே டவுன் ஆகி விட்டுரும் ஆகவே இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப கிளியராக இருங்க அது மட்டும் என்ன தொழில் பண்ண போகிறீங்களோ அதுலேயும் ரொம்ப க்ளியரான மைண்ட் செட்டில் இருக்கணும் இந்த நேரத்தில் நிறைய பேர் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி குழப்பி விட்ருவாங்க ஆகவே மூன்றாவது நபருடைய ஆலோசனையெல்லாம் இப்போ கேட்கக்கூடாது அப்படியே கேட்கறதுனாலும் நீங்கள் செய்கிற தொழிலில் யார் வல்லுநரோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க ஸோ அவங்க ஒரு க்ளியரான மைண்ட் செட்டை கொடுப்பாங்க பட் இருந்தாலும் அவங்களையும் முழுசாக நம்பக்கூடாது கொஞ்சம் நீங்க நீங்கள் ரிசர்ச் மைண்ட் செட்லாம் வச்சு அவங்க சொல்கிறது சரியாக தவறா அப்படிங்கிறதுலாம் நல்லா ஆராய்ச்சி பண்ணி அந்த விஷயத்தை இன்க்ளூட் பண்ணுறது நல்லது ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படணும் முதல் நான்கு மாதத்தில் மே மாதத்துக்கு பிறகு நிறைய பேர் வந்துட்டு தொழிலெலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க ஏன்னா மே மாதத்தில் குரு பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க ஸ்டார்ட் பண்ணணுங்கிற திங்கிங் வந்துட்டு வருடத்துடைய ஸ்டார்டிங்கில் ஏற்பட்டு மே மாதத்தில் தொழில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க மே மாதத்துக்கு பிறகு அந்த சுபவிரை செலவுகள்லாம் அதிகமாக இருக்கும் உங்கள் தொழில விரிவுபடுத்துறது சார்ந்த வகையில செலவு செய்யறது ஸோ அதுல எல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்றதுக்கு முயற்சிகள் எடுப்பீங்க ஓவரால தொழில் சார்ந்த வகையில நிறைய ஃபேவரபிள் இருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது இந்த வாய்ப்புகள்ல நிறைய வெற்றியும் கிடைக்குது முயற்சியை பல மடங்காக கொடுங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கிளியரான மைண்ட் செட்ல இருங்க டெஃபினட்டா இந்த வருடம் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அடுத்ததாக பொருளாதார நிலை இந்த டுவெண்டி டுவெண்ட்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் நான்கு மாதம் குரு பார்வை அப்படிங்கிறது பதினோராவது இடத்துல இருக்கும் சனி பார்வை அப்படிங்கிறது பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் ஆகவே முதல் நான்கு மாதத்துல வரவு இருக்கு செலவு இருக்கு எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அது அதுக்கு ஈக்குவலான செலவு அப்படிங்கிறது இருக்கும் எதையும் சேமிக்க முடியாது ஒரு சிலருக்கு தண்ட விரை செலவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆகவே இந்த வருடத்துல செலவு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும் இன்னும் ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ செலவு மருத்துவம் சார்ந்த வகையில் செலவு அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி முதல் நான்கு மாதம் உங்க பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ற விதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் பொருளாதாரமும் வருது அது யாருக்காச்சும் கடனா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத விஷயங்கள்ல ஆசைகள் ஏற்பட்டு அதுல விரைவு செலவாக்குறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ற விதத்துல முதல் நான்கு மாதத்துல கவனம் செலுத்துங்க மே மாதத்துக்கு பிறகு குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் மேலும் இரண்டாம் இடத்துல இருக்கும் அதே போல பத்தாம் இடத்துல இருக்கும் ஆகவே அந்த டைமிங்லலாம் எல்லாம் நீங்க செய்யற இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு ஒரு சுப செலவா இருக்கும் பயனுள்ள செலவா இருக்கும் தொழில் சார்ந்த வகையில நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க தொழில் சார்ந்த வகையில நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வந்துருவாரு ஆகவே அந்த டைமிங்ல கடன் ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆகும் டக்குனு உங்க கைக்கு அந்த கடன் உதவி எல்லாம் கிடைக்கும் ஆல்ரெடி கடன்ல இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு சரியான டைமிங் ஆல்ரெடி கடன்ல இருக்கிறவங்க கடன் சார்ந்த விஷயங்களை யோசிக்க கூட கூடாது இந்த வருடத்துல கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படி இல்ல நான் இப்போதான் கடன் வாங்க போறேனாக்கா அந்த கடன் உதவி கிடைக்கிறது எல்லாம் பேவரபிள் அதிக அளவுல இருக்கு ஆகவே தொழில் சார்ந்த சுபவிரிய செலவுகள் இருக்கும் தொழிலுக்காக செலவு செய்யறது உத்தியோகத்துக்காக செலவு செய்யறது அப்படி ஒரு சைடு செலவு இருக்கும் அது மட்டும் இல்லாம வீடு கட்டுறது வீடு சார்ந்த வகையில ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி வைக்கிறது ஸோ அதுக்கும் சுப விரை செலவு இருக்குது குடும்பத்தில் மகிழ்ச்சியான செலவுகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆகவே மே மாதத்துக்கு மேலே நீங்கள் செய்கிற செலவுலாம் பயனுள்ள செலவாக இருக்கும் தண்ட விரை செலவுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும் அதே சமயத்தில் எதில் நீங்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும்னாக்கா மற்றவர்களுக்கு பணம் கொடுக்குற விஷயங்களில் விழிப்புணர்வாக இருக்கணும் யாருக்கும் கடன் கொடுத்து மாடிக்காதீங்க ஸோ அதில் மட்டும் கிளியராக இருங்க மற்றபடி இந்த வருடம் பொருளாதாரம் சார்ந்த வகையில் முதல் நான்கு மாதம் கவனமாக இருக்கணும் மே மாதத்துக்கு பிறகு ரொம்ப ஃபேவராக இருக்குது பணம் வருது அதை வந்துட்டு சுப விரை செலவாக கன்வெர்ட் பண்ணுறீங்க ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது பண்றதுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதார நிலை இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கும் அடுத்ததாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த டுவெண்டி டுவெண்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டுவெண்டி டுவெண்டி நீங்க அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம்னா அது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ஸோ இதுல தான் நீங்க இந்த வருடத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இதை நான் எதுக்காக அழுத்தி சொல்றேனாக்கா நான்காம் இடத்துல ராகு பகவான் சுகஸ்தானம் தாயாஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருக்காரு அதே சமயத்துல குரு பகவான் ஆறுக்கு போறாரு உங்களுடைய ராசி அதிபதி ஆறுக்கு போறாரு மேலும் ஒன்பதாம் இடத்த சனி பகவான் பார்ப்பாரு ஆகவே இந்த டைமிங்ல எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நிறைய வீக்னஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான்காம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் ஏதோ அதிகமா அலைய விடுவாரு கொஞ்சம் மன உளைச்சல கொடுப்பாரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு எதையாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பீங்க ஆக வேண்டிய வேலை ஆகாது ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு யோசிச்சுட்டே உட்காந்துருப்பீங்க ஆகவே இந்த டுவெண்ட்டி மன ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வா இருந்தீங்கன்னாக்கா உடல் ஆரோக்கியம் உங்ககிட்ட இருக்கும் உடல் ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் வராது ஏன்னா மன ஆரோக்கியம் தெளிவா இருந்துச்சுன்னா கரெக்டா சாப்பிட்டுருவீங்க உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை கரெக்டா பண்ணிடுவீங்க அதுவே உங்கள்கிட்ட மன ஆரோக்கியம் இல்லையா இல்லைனாக்கா உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனாக பண்ண முடியாது இதையாச்சும் யோசிச்சுட்டே இருப்பீங்க நேரம் கடந்து சாப்பிடுவீங்க நேரம் கடந்து தூங்குவீங்க ஸோ இது அப்படியே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வீக்னஸ் ஏற்படுத்தி விட்டுரும் ஆகவே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கு இந்த வருடத்தில் கூடுதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் மேலும் மே மாதத்துக்கு மேலே ஹெல்த் வைஸா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு வருது அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை நான்காம் அதிபதி பிளஸ் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அவர் வந்துட்டு என்ன பண்றாருன்னா ஆறாம் இடத்துக்கு வராரு நோய் ஸ்தானம் துஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறாம் இடத்துக்கு வராரு ஸோ அந்த டைமிங்ல மே மாதத்திலிருந்து ஏதோ ஹெல்த் வைஸா கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு நீங்கிறது

உங்களோட கவனத்தோட மேற்கொள்றது நல்லது சோ இதை மட்டும் நீங்க இந்த வருடத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட பராமரிச்சீங்கன்னா அந்த வருடம் உங்களுக்கான வருடமா இருக்கும் சோ உங்களுடைய பிசிக்கல் ஹெல்த்தும் மென்டல் ஹெல்த்தும் உங்ககிட்ட உங்க வசம் இருந்துச்சுனாக்கா இந்த வருடத்துல எதுலையுமே உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது இருக்காது நீங்க மாட்டு ஓடிக்கிட்டே இருக்கலாம் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு தேவையான விஷயங்களை அப்படியே தொடர்ந்து அடைஞ்சுக்கிட்டே வரலாம் ஆகவே கூடுதல் இம்பார்ட்டன்ட் உங்களுடைய ஹெல்த் அண்ட் மென்டல் ஹெல்த் கொடுங்க அது டெஃபினட்டா உங்களுக்கு வளர்ச்சியை பெற்று கொடுக்கும் அண்ட் பைனலா இந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வித்தியாஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு ஆகவே மாணவ மாணவிகள் படிப்புல கவனம் செலுத்தணும் இந்த நேரத்துல நிறைய கவனச்சிதழ் வரும் நிறைய குழப்பம் வரும் அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா இந்த படிப்பு எடுக்கலாமா அந்த படிப்பு எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பம் வரும் அப்படியே வழி தவறி உங்களுடைய உங்களுடைய கோல் ஒன்னா இருக்கும் நீங்க பயணிக்கிற பாதம் ஒன்னா இருக்கும் நீங்க பேசுற மனிதர்கள் உங்களை அப்படியே குழப்பி விட்டு உங்களுடைய டெஸ்டினேஷனா அப்படியே திருப்பி விட்டுருவாங்க ஆகவே இந்த நேரத்துல மனத்தெளிவோட செயல்பட வேண்டும் மேலும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த படிப்புல தடை தாமதம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு அது டெம்பரவரி தான் நல்லா பெருசா பயப்பட வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு தடை தாமதம் ஏற்படாம இருக்கணும்னா உடல் ஆரோக்கியம் ஃபேமிலி ஸோ இவங்க எல்லாரையும் கொஞ்சம் பராமரித்து செயல்படுறது நல்லது மேலும் நீங்க வந்துட்டு இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏதாச்சும் அப்ளை பண்ண போறீங்க இந்த கல்லூரிக்கு அப்ளை பண்றது ஸ்கூல் சம்பந்தமான விஷயங்கள அப்ளை பண்ற விஷயங்கள்லாம் எல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் சரிவர பண்ணிடுங்க நீங்க கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணிக்கிறது நல்லது நீங்க பண்ண போற டைமிங்ல ஏதாச்சும் தடை தாமதம் ஏற்பட்டு நீங்கலாம் ஒரு சிலர் பண்ண முடியாமயும் போகலாம் ஆகவே இந்த அப்ளை சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் நீங்க விண்ணப்பிக்கணும்னா எல்லாருக்கும் முன்னாடி நீங்க தான் பண்ணிருக்கணும் சோ அந்த அளவுக்கு தெளிவாக இருந்துக்கோங்க மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயங்கள் விஷயங்கள்ல கவனச்சிதல குறிச்சிட்டு முயற்சிகளை அதிகமா உங்களுடைய எஃபோர்ட் அதிகமா போட்டீங்கன்னா டெஃபினட்டா வெற்றி கிடைக்கும் ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு முயற்சி மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது மனச்சோர்வையும் தேவையில்லாத சிந்தனையும் குறைச்சிட்டு முயற்சிகளை அதிகப்படுத்துங்க டெஃபினட்டா அந்த விட உங்களுக்கான வருடமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை ஓவராலா அந்த டுவெண்டி டுவெண்டி மேஜரா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் மற்றபடி வேற எதுலையும் பெருசா லாக ஆகல தாய் தந்தையார் இவர்களை கொஞ்சம் பராமரிக்கணும் மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் விண்ணப்பிக்கிற விஷயங்கள் சோ இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும் மறுபடி இந்த ஜாப் கெரிய கெரியர் லைஃப் ரொம்ப கிளீனா இருக்கு தெளிவா இருக்கு நீங்க செய்யணும்னு நினைக்கிறத செய்யலாம் ஹை ரிஸ்க் இருக்கக்கூடாது கொஞ்சம் லோ ரிஸ்க்லயே ட்ராவல் பண்றது நல்லது இதை மட்டும் நீங்க கொஞ்சம் பராமரித்து விழிப்புணரோட செயல்படுத்தினீங்கன்னா டெஃபனட்டாக இந்த வருடம் உங்களுக்கான வருடமா இருக்கும் அப்படிங்கறது எந்த விதமாற்று கருத்தும் இல்லை அண்ட் ஒன்ஸ் எகின் விஷ் யூ ஹாப்பி நியூ இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் ஃபைனலி வீவ் வெ வெரி வெரி லிமிடெட் டைம் சோ பி கூல் ஸ்டே ஹாப்பி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் மேலும் சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப்

விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும் மறக்காம செக் பண்ணி பாருங்க வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது முயற்சி பண்றேன் அப்படி இல்லனா சேனல்ல ஆல்ரெடி அவேலபிளா இருக்கும் சோ மறக்காம செக் பண்ணி பாருங்க மேல இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணியிருக்கோம் வெப்சைட் ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம் ஆகவே உங்க வீட்ல யாராவது வரணும் தேடிட்டு இருக்கீங்கனா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க ராஜம் மேட்ரிமோனி அப்படினு வரது தான் நம்மளுடைய வெப்சைட் வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன் பிளே ஸ்டோர்லயே அவேலபிளா இருக்கு ஆப் ஸ்டோர்லயே அவேலபிளா இருக்கு ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல சோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரும் சோ நீங்களும் பயன்படுத்தி பயன்படுங்க வெப்சைட் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப் காணுங்க மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மிலே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும் இது போல இன்னொரு பயனுள்ள பதிவு உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி நண்பர்களே